வணக்கங்க. அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, குடமிளகாய் சின்ன சின்னமாக இருக்குது பார்த்தீங்களா? நேற்றுக்கு சந்தைக்கு போனோம்ல, அப் வீடியோவோட போட்டிருக்கேன். அதில் வந்து குடமிளகாய் வாங்கிட்டு வந்தேன். ஒன்றரை கிலோ வந்து நூறுரூபா. அதை வந்து ஊறுகாய் போட்டு காட்ட போகிறேன். அதாவது புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி, தயிர் அதிகமாக ஊற்றி கலந்து போட போகிறேன். எப் நீங்களும் வாங்குனீங்கன்னா நான் செய்கிறது மாதிரி போடுங்க, செமையாக இருக்கும், கெடவே கெடாது, வருஷ கணக்கில் இருக்கும். எப்படி போடுறதுன்னு பார்ப்போமா? பாருங்கள், நல்லா சின்ன சின்ன மிளகாயாக நேற்று க சின்ன பொடி பொடி மிளகாயாக இருந்துச்சு. நேற்று ஆலத்தூர் சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். ஒன்றரை கிலோ நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் யாரும் காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நம்ம போட்டு வச்சா முகில் சாப்பிடுவான், சின்னவன் சாப்பிடுவான் தம்பி. அதனால் கொஞ்சம் போட்டு வைப்பேமேனு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இதில் இதில் கொத்தி போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தயிர், இது புளி ஊற வச்சுருக்கேன், உப்பு, தயிர் அரை லிட்ரு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி குத்தி நம்ம போடுறோம்னு நான் காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் எப்படி மிளகா போடலாம்னு கற்றுக்கலாம்.
வெயில் ஓவராக இருக்குது, கிளார் அடிக்கிது. இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காண்டி நான் வடை குத்துற கம்பி எடுத்துக்குங்க. அதில் அப்படியே குத்தி இந்த சைடு வர்ற மாதிரி ஒரு ஓட்டை நல்லா ஓட்டையை போட்டுக்கிட்டோம்னா இதே மாதிரி எல்லா மிளகாயும் குத்தி ஓட்டை போடணும்.
பாதி அளவு குத்திட்டோம். இங்கே பாருங்க, குண்டானில் பாதி அளவு குத்திட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம காய்ச்சி வச்ச தயிரை கொஞ்சம் விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இது வந்து உரப்பு கொஞ்சம் எடுக்கும், அதனால தான் இந்த புளி. அப்படியே உப்பு போட்டு மோரோட அப்படியே ஒரு கிளறு. அவ்வளோதான். மிச்சத்தையும் போட்டுட்டு மறுதிருப்பி கிளறிக்கணும். குத்தியாச்சு. இப்போ மிச்சம் இருக்க தயிர் எல்லாத்தையுமே ஊற்றிடுவோம். அப்படியே புளி தண்ணியும் ஊற்றிடுவோம். உப்பு. இது என்ன பண்ணணுங்க, அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கணும். அப்படியே பானையை தூக்கி குலுக்கிக்கணும். நல்லா குலுக்கியாச்சுங்கப்ப அப்படியே நம்ம ஊற வச்சிட வேண்டியதான். அந்த உப்பு கரைஞ்சி தண்ணியாக நல்லா வந்துடும். ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி இது மத்தியானம் இப்போ போடுறேன் பன்னெண்டு மணிக்கு. இதுலேருந்து ஊறட்டும், நைட்டும் ஊறட்டும், காலைல காய வைப்போம். நைட்டு நம்ம என்ன பண்ணணும், படுக்க இது போகையில் அப்போ ஒரு குலுக்கு குலுக்கிட்டு போகணும். ஏன்னா உப்பு சாரணும் இல்லையா, அது மாதிரி குலுக்கிக்கணும்.
அவ்வளோதாங்க, மூடி வைப்போம். நம்ம நேற்றுக்கு ஊற வச்ச குத்தி போட்ட மோர் மிளகாய் இப்படி தண்ணி ஊறிக்கிட்டு இப்படி கலர் மாறி இருக்கு பாருங்க. கலர் இப்படி மாறிடும். இந்த பக்குவத்தில் தான் நம்ம காய வைக்கணும். குலுக்கிட்டு காய அழகாக அப்படி காய வச்சாச்சு. இங்கிட்டும் இங்கிட்டும் பறக்காமல் இருக்கிறதுக்கு கம்பு வச்சுருக்கேன். நம்ம மிளகாய் காய வச்சு மிச்ச தண்ணியை அப்படி மூடி வைக்கணுங்க. இது ரெண்டு நாளைக்கு நம்ம இதுக்குள்ளேயே நம்ம தண்ணி மோர் தண்ணியிலையும் புளி தண்ணிலையும் ஊறி நம்ம எடுத்து காய வைக்கணும். அதனால் இதை மூடி வைப்போம். மிச்சம் இருக்க தண்ணியை மூடி வைப்போம். நேற்றுக்கு காஞ்ச மோர் மிளகாய் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் நல்லா குடிச்சிட்டு பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே குலுக்கிக்கிட்டு குலுக்கி நம்ம இப்போ காய வைக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா காஞ்சிரும்னு நினைக்கிறேன். தண்ணி அவ்வளோதான் இல்லை. நான் காமிக்கிறேன் அடியில் தண்ணி இருக்கான்னு. அளவு கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்குது. இது நாளைக்கு ஊற வச்சு எடுக்கையில் அது உள்ளறி குடிச்சிரும். இந்த மிளகாய் குடிச்சிட்டு உரைக்காது, செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் ரெண்டு நாள் காமிச்சேன், அதே மாதிரி தான் இன்னும் ரெண்டு நாளும் மூணாம் நாள் தண்ணி குடிச்சிடுச்சு. அப்படியே அள்ளி காய வச்சுட்டேன். அவ்வளோ வெயிலுங்க, அதனால் நாலே நாளில் காஞ்சிருச்சு மிளகா. பாருங்கள் எப்படி கலகலன்னு இருக்குன்னு. அவ்வளோதான், நம்ம இதை அப்படியே அள்ளி நம்ம வச்சுக்கிற வேண்டியதான். கலகலன்னு இருக்குது. இதே மாதிரி தாங்க மோர் மிளகாய் போடுறது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மிரம் மோர் மிளகாய் போட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றி.